வணக்கங்க. நான் ஈரோடு சிகே பில்டர்ஸுங்க. நான் மரம் எடுக்கிறதுக்கு வாவி டிம்பர்ஸ் வந்துருக்கிறோம். இப்போ நான் ஈரோட்டில் 2-3 கடையில் பார்த்தேங்க, ஒன்றும் திருப்தி இல்லை. அடுத்து சிவகிரி ஃபேமஸ்க்கு சிவகிரிக்கு வந்தோம். சிவகிரியிலே ஒரு 6 கடை இருக்குது. பட் அதெல்லாம் விட இங்கே வாவி டிம்பர்ஸில் வந்து ஒரிஜினல் தேக்குங்க. கேரளா இருக்குது, நைஜீரியா இருக்குது, உங்களுக்கு அதுபோல் நீலம்பூர் பார்த்தோம் கேரளாலேயே. உங்களுக்கு மினி பர்மா பர்மா வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த உருட்டு கேட்குறோமோ அந்த உருட்டில் அறுத்துறாங்க. ரெண்டாவது, ஒரு வீடு கட்டும்போது மரம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நாங்கள் மரம் எடுக்க இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு 2-3 உருட்டு எடுத்து போட்டு, நம்ம சைஸ் பண்ணுற உருட்டையை எடுத்து போட்டு பூஜை போட்டு தான் அறுக்கிறதுக்கே ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஈரோட்லேயோ நம்ம சிவகிரிலையோ யாரும் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. இருக்கிற மரத்தை வந்து நம்ம அளவு சொல்லிட்டு போனாலுமே மற்ற மரத்தை கலந்து விட்டுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் இங்கே கிடையாது. இங்கே நம்ம திருப்தியாக இருக்குது. இப்போ தான் 2 மரம் உருட்டு அறுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ உருட்டில் வந்து நாங்கள் ஒரு 2 மரம் எடுத்தோம். எங்கள் பில்டிங்காரும் வந்தாங்க, வந்து பார்த்துட்டு ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படின்ட்டாங்க. இது முதல் தடவையாக இருந்தாலும் அவங்களுக்கு அடுத்தடுத்து வர்றதுக்கு இன்னும் அடுத்த பாட்டி ரெக்கமெண்டேஷன் பண்ணுற அளவுக்கு திருப்தியாக படித்தரேன்னு இருக்கிறாங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். சரிங்க, நன்றி, வணக்கம்.
நன்றிங்க சார்.